உத்திர நட்சத்திரத்தை பற்றி ஒரு விரிவான விளக்கம் பார்ப்போம். உத்திர நட்சத்திரத்தின் குண அதிசயங்கள், செயல்பாடுகள் மற்றும் உத்திர நட்சத்திரத்தின் உயர்வுகள், யோக அமைப்புகள், என்ன மாதிரி முயற்சிகளில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற அனைத்து தகவலையும் நம்ம தொடர்ச்சியாக ரொம்ப விரிவாகவே நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம உத்திரம் நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா சூரியன் தான் உத்திர நட்சத்திரத்தின் அதிபதி. ஸோ uthiram அப்படின்னாலே ஒரு வீட்டை ரொம்ப தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் uthiram. uthiram தான் ஒரு வீட்டை தாங்கி பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தன் குடும்பத்தையும் தன் உற்றார் உறவினர்களையும் தன் குடும்பத்தின் மேன்மைக்காகவும் பாடுபட்டு குடும்பத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் தான். உத்திர நட்சத்திரக்காரருக்குன்னே ஒரு சிறப்பு என்னன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வசீகர தோற்றமும் ஒரு கம்பீரமான மன எண்ணமும் கொண்டவர்கள். ரொம்ப கம்பீரமான தோற்றமும் இருக்கும் அவங்கள்ட்ட. மரியாதைக்குரியவர்கள், எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் சிறந்த கல்விகள் பெற்றிருப்பார்கள். ஆராய்ச்சி துறையில் இவங்க ரொம்ப வளரக்கூடியவர்கள், மேன்மேலும் வளரக்கூடியவர்கள். இன்னொன்று சக்தி, மரியாதையை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஒரு தூய்மையான உள்ளம் கொண்டவராக இருப்பாங்க. திறந்த மனதுடன் பேசக்கூடியவர்கள், நம்பிக்கையானவர்கள், தலைமை குணம் உள்ளவர்கள், கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடியவர்கள், சுயநலம் கொண்டவர், கொஞ்சம் சுயநலமும் இவங்களுக்கு இருக்கும். இன்னொன்று பிரபலமானவர், கொஞ்சம் கருணை உள்ளமும் பெற்றிருப்பாங்க அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, குறிக்கோள் உடையவர், சுதந்திரமானவர், அதிகாரப்பூர்வம், அதிகாரத்தில் அமர்ந்து அதிகாரம் செய்யக்கூடியவர், ஆற்றலுக்கு உடையவர், தன்னடக்கமானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய குணங்கள்லாம் இவங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் கொஞ்சம் பிடிவாத குணமும் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பாதுகாக்கக்கூடியவராகவும், பூர்வீக சுயமாக உழைத்து சொத்துக்கள் சேர்க்கக்கூடியவராகவும் இந்த நட்சத்திரம் செயல்படுது. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேச மாட்டார். அதாவது உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய, நேருக்கு நேராக எதையும் சுட்டி காட்டி பேசக்கூடிய அமைப்பு கொண்டவர் தான் உத்திர நட்சத்திரக்காரர்கள். எந்த சூழ்நிலையும் உண்மையை பேசுவர். ஏதேனும் சாப்பிட்டு கொண்டு இருப்பீர்கள், ஏதாவது ஒரு உணவு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது இவங்களோட விருப்பமாக இருக்கும். அதே போல் விவாதங்களில் பார்த்தீங்கன்னா எதிர் திசையில் இருக்கவங்கள ரொம்ப ஈஸியாக எளிதில் பேச்சின் திறமையால் வெல்லக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லுவோம். இலக்கியங்கள் மற்றும் சாஸ்திர ஞானங்கள் இவங்கள்ட்ட இருக்கும். ஆன்மீக நாட்டம் இருக்கும். ஆன்மீக சார்ந்த துறைகளில் இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சேவை செய்வாங்க. இவங்களுக்கு உரிய மதிப்பு கொடுப்பவர்களுக்கு இவங்களும் அதை விட பல மடங்கு மதிப்புகளை கொடுக்கக்கூடியவர்கள். சிக்கனத்தை கடைபிடிப்பவர், கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடியவர், சமூக சேவையில் அதிக அக்கறை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறர் மனம் புண்படும்படி எந்த சூழ்நிலையும் பேச மாட்டாங்க. குடும்பத்தினர் நண்பர்களிலும் பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆடம்பரமாக செலவு செய்வதை எப்போதுமே விரும்ப மாட்டார்கள். அதே போல இவர்களுக்கு பெண் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். வஞ்சக எண்ணங்களுடன் பழகுபவர்களை இலகுவாக இனம் கண்டு ஒதுக்கிவிடக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு.
வேலை செய்வதை விட சொந்தமாக நிறுவனங்கள், தொழில்கள் செய்வதில் ரொம்ப ஆர்வமும் அக்கறையும் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் கூடன் பணிபுரியவர்களுக்கு தேவையான விஷயங்களை, உதவிகளை செய்யக்கூடியவர்கள். தொழிற்சாலை வைத்திருப்பவராக இருந்தார்கள் ஊழியர்களை மதிக்கக்கூடியவர்கள். ஊழியருக்கு வேண்டிய அனைத்து சேவை விஷயங்களையும் செய்து அவர்களிடமிருந்து பலனை எதிர்பார்ப்பவர் அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லை, இவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியான சக்திகள், அதாவது திறமைகள் இவங்களுக்குள்ள நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உத்திரம் 1ஆம் பாதத்தில் அதோட விவரத்தை பார்ப்போம். உத்திரம் 1ஆம் பாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்ப்போம் பாருங்கள். ஒரு வசதியான வாழ்க்கையை விரும்புகிறவர் தன் வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது என்ற நினைப்பு இல்லாமல் மற்ற இடங்களும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பொது சிந்தனை உடைய மனிதர்களாக உத்திரம் 1ஆம் பாதத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. எந்த செயலை எடுத்தாலும் நேர்த்தியாகவும் கரெக்டாகவும் செய்யக்கூடியவர்கள். அரசாங்கத்தில் அந்தஸ்து உள்ள பதவிகள் வகிக்கக்கூடியவர்கள். அளவுக்கு அதிகமாக திறமைகளும் மதிப்பு மரியாதையும் பெற்று வாழக்கூடியவர்கள். தவறான பாதைக்கு ஒருபோதும் செல்ல மாட்டார்கள், தயங்குவார்கள். முக்கிய பிரமுகர்களுடன் இருப்பதையே விரும்புவார்கள். அப்படிப்பட்டவர்கள் இவங்க. பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, பொது நிகழ்ச்சிகளில் உதவி செய்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு இவங்களோட பொருளாதாரத்தை பயன்படுத்தி உதவி செய்வாங்க. அந்த மாதிரி உதவி செய்யும் எண்ணம் அதிகம் உள்ளவர்கள். அதே போல் மற்றவர்களை அனுசரித்து செல்வது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப அவங்க கோயில்களுக்கு தேவையான செலவு மற்றும் கட்டுமான செலவு மற்றும் கோயில்களுக்கான இறை வழிபாட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்குற செலவுகளை இவங்க அதிகமாகவே செய்வாங்க. அதுவும் கோவில் தலங்களுக்கு செலவு செய்யறதுன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவங்க உத்திரம் 1ஆம் பாதம். இப்போ உத்திரம் 2ஆம் பாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எதுலையும் பொறுமையை கடைபிடிப்பவராக இருப்பார்கள். சவால்களை மிக எளிதில் கைக்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும். எந்த சுயநலமும் இல்லாதவர்கள். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கூட கலகலப்பாக பேசும் தன்மை உடையவர் அப்படின்னு சொல்லணும். கற்பனை அதிகமாக இருக்கும். கவிதை எழுதுவதில் ஆர்வம் இருக்கும். கதைகள் நன்றாக எழுதுவார்கள். கதை மிக அழகாக சொல்வார்கள். எதிலும் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. அவங்க பிடிச்ச பிடியில் ரொம்ப அவங்க பிடிச்ச பிடியில் சரியாக இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க பிடிச்சது தான் சரி அப்படின்னு சொல்லி வாதாடக்கூடியவர்கள். பழமையான நாணயங்கள், கலைப்பொருட்களை சேகரித்து அதை வந்து ஒரு வரலாறாக பதிவு பண்ணக்கூடிய திறமை இவங்கள்ட்ட நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். இவங்களுக்கு காதல் திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா காதல் திருமணம் கைகூடும். அந்த மாதிரி இவங்களோட அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். பணத்தை பெருசாக நினைக்க மாட்டார்கள். அதுவும் வீடு, அவங்க வந்து சொந்த வீடு வாடகை வீடு அப்படின்லாம் பார்க்காம எந்த இடத்துலையும் வந்து ஒரு உண்மையாகவும் நேர்மையாகவும் மனிதாபிமானத்தோடு நடந்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சொந்த நிறுவனங்களை ஏற்படுத்தும் அளவுக்கு, அதை உருவாக்கும் அளவுக்கு திறமை வாய்ந்தவர்களாக இவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரம் 3ஆம் பாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உத்திரம் 3ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உண்மையை பேசக்கூடியவர்கள். அதே நேரத்தில் அவர்களுடன் பழகுபவர்களும் அதே போல் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லணும். அதே போல் கடினமான உழைப்பாளிகள், மனைவி குழந்தைகளை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் முடியவர்களாக இருப்பார்கள். விட்டு கொடுக்கக்கூடியவர்கள், பொதுநலம் கருதி சிந்திக்கக்கூடியவர்கள், இனிப்பு வகைகளை அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடியவராக இவர் இருப்பார். சமூகத்தில் மிகவும் அந்தஸ்துள்ள பொறுப்புகளை வைக்கிறதுக்கு இவர் ரொம்ப முக்கிய காரணமாக இவங்க இருப்பாங்க. இன்னொரு விஷயம், இளமையிலேயே மனமுதிர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பக்குவமான மனம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறது இவங்க ஒரு ஆத்மார்த்த திருப்தியாகவே கருதக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறாங்க. அடுத்து uthiram 4ஆம் பாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கல்வி ஞானம் பெற்றவர்களாக இருப்பார்கள். மற்றவருக்கு உதவி செய்வதை மறக்க மாட்டார்கள். பிற யாராவது அவங்களுக்கு உதவி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா திரும்ப உதவி செய்ய அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ரொம்ப அன்பு, எல்லோரிடத்திலும் நல்ல அன்பு கொண்டிருப்பார்கள். அதே போல் அவங்க எடுத்துக்கிட்ட கொள்கையை வெல்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்கக்கூடியவர்கள். அதை பிறகு அது மட்டும் இல்லை, சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர்கள், நேர்மையாக வாழக்கூடியவர்கள், தேசப்பற்று, தேசத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள். அது மட்டும் இல்லாமல் தனது முன்னேற்றத்திற்கும் தனது குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கும் அடிக்கடி வெளியூர் வெளிநாடு போன்ற பயணங்கள் செல்பவரும், உழைப்பை அதிகமாக நம்பக்கூடியவருமாக இவர் இருப்பார். நேர்த்தியாக இருக்கக்கூடியவர், பாராட்டுக்களை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார். பிரபல நிறுவனங்கள் அவங்களில் பார்த்தீங்கன்னா முக்கிய பொறுப்புகள் வகிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் தான் பார்த்தீங்கன்னா uthiram 4ஆம் பாதத்தில் உள்ள அமைப்பு இருக்கும். இப்போ என்ன பொதுவாக இவங்க செய்ய வேண்டிய, இவங்களுக்கு என்ன மாதிரி உடல்நல குறைபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, வயதுக்கேற்ற இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதுகு வலி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குடல் இறக்கம், இந்த மாதிரி சிறு சிறு மயக்கம், மனநல கோளாறு, முதுகு வலி, தலைவலி, வாத நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. இவங்க உடல் நலத்தில் உணவு முறையில் உடல் பயிற்சி செய்கிறதுனால இதிலிருந்து அவங்களோட மாற்றிக்கலாம். உணவை மாற்றி சாப்பிடணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், உடற்பயிற்சி செய்யணும். அதன் மூலமாக இந்த சின்ன சின்ன சிரமங்கள்லேருந்து அவங்கள மீட்டுக்கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. குடல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொண்டை மற்றும் கழுத்தில் வீக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உடற்பயிற்சி ரொம்ப மிக மிக அவசியம். அதை விட உணவு ரொம்ப முக்கியமாக டைமுக்கு சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வந்து அதை தவிர்த்துக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் என்ன மாதிரி வேலைகளில் இருப்பாங்க, என்ன மாதிரி சேவைகள் செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்குன்னு பார்த்தோம்னா பங்குச்சந்தையில் ரொம்ப முக்கியமான நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடற்படையில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதய நிபுணர், மகப்பேறு மருத்துவர், இருதய அறுவை சிகிச்சை மருத்துவர், இந்த மாதிரி துறைகளில் இவங்களுக்கு உகந்த துறையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பத்திரிகை துறைகளில் இருப்பாங்க, அச்சுத்துறையில் இருப்பாங்க, பதிப்பு துறையில் இருப்பாங்க, எழுத்து துறையில் இருப்பாங்க, பொதுத்துறைகள் இந்த மாதிரி இருக்கிறது. சில கம்பெனிகளில் மேலாளராக இருக்கிறது, வங்கி மேலாளராக இருக்கிறது, ஜோதிடர் கூட உங்களுக்கு நல்லா வரும், ரொம்ப சிறப்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து தொலைபேசி தொழில் சார்ந்த அனைத்து வேலைகளுமே சர்வீஸ் ஓரியன்டாக மேக்கி மற்றும் சர்வீஸ் ஓரியன்ட் வேலைகள் அனைத்துமே அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே வரும். ஒப்பந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதய நிபுணராக இருப்பார். கண் சிகிச்சை மருத்துவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேதிப்பொருள்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு, பயணம் மற்றும் சுற்றுலாத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு மற்றும் தபால் துறையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு, மருத்துவர் இருக்கக்கூடிய வாய்ப்பு, இசைக்கருவிகள் தயாரிப்பு, இசைக்கருவிகள் இயக்குதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடித்த தொழில்களாக இவங்களுக்கு அமைகின்ற இவங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ற தொழில்களாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்களோட வாழ்க்கையில் மேல்மேலும் சிறக்கிறதுக்கும் அடுத்த நிலைக்கு செல்றதுக்கும் பொருளாதார உயர்வு பெறுறதுக்கும் இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க தினசரி வாரம் 2 முறை மகாலட்சுமி வழிபாடு என்பது வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் இவங்கள் குடும்பம் சுபிட்சமாக வாழ இவர்கள் உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக மேம்படுவதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு என்பது பொன்பொருள் சேர்க்கையை ஏற்படுத்தி தரும். அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது எவ்வித எதிர்ப்புகளும் இன்றி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பேருதவி செய்யும். வருடத்தில் ஒரு முறையாவது சூரியனார் கோவில் சென்று வர இன்னும் மேல்மேலும் சிறக்கவும் முன்னேற்றமடையவும் வழிவகுக்கும், ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி தரும். பொதுவாகவே இந்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடும்பத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய மிகவும் உன்னதமான நட்சத்திரம். நட்சத்திரத்தை பற்றிய அனைத்து விளக்கங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். மேலும் விளக்கங்கள் வேணும் அப்படின்னாக்க நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். நன்றி, வணக்கம்.